ஆனா இந்த தெய்வம் விண்ணுலகில் இருக்கிறார், அது அவருடைய ராஜ்யம், அது கண்ணுக்கு தெரியாத ராஜ்யம். அந்த ராஜ்யம் எப்படி கண்ணுக்கு தெரியாததோ அதே போன்று அவரும் கண்ணுக்கு தெரியாத ராஜா. நம்ம கடவுள் யாரு? ஒரு ராஜா. அந்த ராஜாவுக்கு ஒரு ராஜ்யம் அப்படின்னு சொன்னா அது விண்ணக ராஜ்யம். அந்த விண்ணக ராஜ்யத்தில் இருந்த ராஜா என்ன பண்றாரு? பூமியை படைக்கிறாரு. அப்படி படைச்ச பூமி மீது தன்னுடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற வேளையில அவர் யோசிக்கிறாரு, என்னுடைய டிஎன்ஏ அதை தாங்கி இருக்கக்கூடிய என்னுடைய பிள்ளைகள் அவங்களுக்கு இந்த பூமியை கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பூமியை மனுஷன் கையில கொடுக்கிறாரு. நம்முடைய ஆதி பெற்றோர் அவர்கள் கிட்ட கொடுத்துட்டு சொல்றாரு, அப்பா போல உங்க அப்பா நான் ராஜாவாக இருக்கிறேன், இந்த விண்ணுலகத்திற்கு ராஜாவாக இருக்கிறேன், இந்த விண்ணுலக ராஜ்யத்தில் நான் எப்படி ஆட்சி செய்கிறேன் என்பதை நீங்க பார்த்து இருக்கிறீங்க. அதே போன்று நீங்களும் அந்த ராஜ உரிமையோடு இந்த பூ உலகத்தை ஆழ்ந்து கொள்ளுங்க. ஆனா மனுஷர்கள் என்ன பண்ணாங்க? பாவத்துல விழுந்தபடியால அந்த ராஜ்யத்தை பூராகவும் அந்த அரச உரிமையை பூராகவும் சத்துருவிடம் கொடுத்து விட்டார்கள். இப்போ சத்துருவிடம் கொடுக்கப்பட்ட அந்த ராஜ உரிமையை மீண்டும் பெற்றுக்கொள்ளணும் என்றால் அதை மனிதர்களால் பெற்றுக்கொள்ள முடியாது. மனிதர்களால் பெற்றுக்கொள்ள முடியாது. என்ன? மனிதன் பலவீனன், பாவத்தில் வீழ்ந்து விட்டான். அப்போ பாவம் செய்யாத ஒருவரால் மாத்திரமே அந்த ராஜ்யத்திலிருந்து விடுதலையை வாங்கி கொடுக்க முடியும். அப்போ பாவம் செய்யாதவர் யார் அப்படின்னு பார்த்தால் அது தெய்வம். ஆனா இந்த தெய்வம் விண்ணுலகில் இருக்கிறார், அது அவருடைய ராஜ்யம், அது கண்ணுக்கு தெரியாத ராஜ்யம். அந்த ராஜ்யம் எப்படி கண்ணுக்கு தெரியாததோ அதே போன்று அவரும் கண்ணுக்கு தெரியாத ராஜா. இப்போ அவர் என்ன பண்ணிக்கணும்? இந்த பூவுலகிற்குள் வருவதாக இருந்தால், இந்த ராஜ்யத்தை மீண்டுமாக கைப்பற்றுவதாக இருந்தால் அவர் மனித உரு எடுத்தாக வேண்டும். ஆகவேதான் அவர் மனுஷனாக இயேசு என்கின்ற உருவத்தில் இந்த பூமியில் பிறந்தார். அப்படி பிறந்தவர் சத்துருவோடு சண்டையிட்டு நமக்கான ஆட்சி உரிமையை மீண்டும் பெற்றுக் கொடுத்தார். அந்த ஆட்சி உரிமைக்கு பெயர்தான் இறையாட்சியாகும். கடவுளது ஒரிஜினல் பிளான் என்ன தெரியுமா? விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய அந்த இறையாட்சியை இந்த பூவுலகிற்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறது, விரிவுபடுத்துகிறது. அதை ஆரம்பத்துல மனிதன் கோட்டை விட்டான். ஆனா இயேசு ஆண்டவர் இந்த பூமிக்குள்ள வந்த பொழுது சத்துருவிடம் இருந்த அந்த ஆட்சியை அவர் மீண்டுமாக அவன் கிட்ட இருந்து கைப்பற்றி, எப்படி கைப்பற்றினார்? சிலுவையில் தன்னுடைய சொந்த இரத்தத்தை சிந்தி நமக்கு சத்துருவிடம் இருந்து விடுதலையை பெற்றுக் கொடுத்து அந்த ராஜ்யத்தை முழுவதுமாக நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நாம படிச்ச நற்செய்தி வாசகத்துல இயேசு ஆண்டவர் சொல்லுகிறார், இறையாட்சியை உங்கள் மத்தியில் தருகிறேன், அதை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அப்போ நீங்களும் நானும் அந்த இறையாட்சியில் வாழக்கூடிய பிள்ளைகள். நம்முடைய கடமை என்ன? இந்த ஆட்சியை நல்லபடியாக பார்த்து கொள்வது. நல்லபடியாக பார்த்து கொள்வது என்றால் என்ன? அவரை போன்று நாம் வாழுவது, அவரை போன்று நாம் பார்த்து கொள்வதாகும். அவரை போன்று நாம் பார்த்து கொள்வது, அவரை போன்று நாம் வாழ்வது என்றால் என்ன? நமக்கு தீங்கு செய்கிறார்களே அவர்களை நாம் தண்டிக்காது, அவர்களை நாம் பழி வாங்காது, அவர்களுக்கு நேரம் பார்த்து அவர்களை கால்வாரி விடாது, இயேசு ஆண்டவரை போன்று நாம் மன்னிப்பை கொடுத்து, இதுதான் உண்மையான இறையாட்சி வாழ்வு, இதுதான் உண்மையான இறையாட்சி என்று சொல்லி நாம் வாழுவோமாக இருந்தால் நாம் அத்தனை பேரும் அவருக்கு பிரியமானவர்களாக வாழுகின்றபடியினால் அதை காணுகின்ற அவர் நம்முடைய வாழ்க்கை மீது நுரை ஆசிரை நாம் எதிர்பாராத அளவு பொழிய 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 நம்முடைய வாழ்க்கை என்றில் இருக்கும் நிலையிலும் பார்க்க இன்னும் இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்களோடு சிகரங்களை உயரங்களாக தொட்டு நிற்கும். ஆமென்.